Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம புது வருடத்தின் முதல் நாள் வரும் தேய்பிறை பஞ்சமி, வெள்ளம் போல் உங்களது வாழ்க்கை இனிமையாக வாராகி வழிபாடு இப்படி செய்யுங்கள், வருடம் முழுவதும் வாழ்க்கை இனிமையாகும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த தேய்பிறை பஞ்சமியில் ஒரு பெரிய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வருடத்தின் கடைசி நாளும் பஞ்சமி இருக்குது. அதே போல் புத்தாண்டின் முதல் நாள் பாதியும் நம்மளுக்கு பஞ்சமி இருக்கின்றது. ஞாயிறு திங்கள் இரண்டு நாளும் இந்த தேய்பிறை பஞ்சமி வருவது மிக மிக சிறப்பான ஒரு விஷயம். அன்று நம்ம சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தையும் செய்து நீங்கள் வாராகியை வழிபாடு செய்தால் நிச்சயமாக இந்த வருடம் முழுவதும் வாராகி அன்னையின் அருளால் உங்களுக்கு நல்லதே நடக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்பொழுதும் பஞ்சமி வழிபாடு செய்பவர்கள் இந்த தேய்பிறை பஞ்சமி அற்புத நாளை தவற விடாதீர்கள். ஏனால் 2023ஆம் ஆண்டின் கடைசி தேய்பிறை பஞ்சமி கடைசி நாளன்று, அதே போல் புத்தாண்டு தொடக்க நாளே தேய்பிறை பஞ்சமி திதி இருக்கின்றது. ஒரு அபூர்வமான நல்ல ஒரு நாள். வருடத்தின் கடைசி நாளும் பஞ்சமி வருகின்றது, வருடத்தின் தொடக்க நாளும் பஞ்சமி வருகின்றது. வாராகி அன்னையின் அருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க இந்த தேய்பிறை பஞ்சமிக்கு நீங்கள் பூஜை செய்யுங்கள். ஒரு விளக்கை மட்டுமாவது ஏற்றி வைத்து வாராகியை வழிபடுவதன் மூலம் இந்த வருடம் உங்களுக்கு நல்ல வருடமாக அமையும். அந்த போன வருடத்தில் நீங்கள் பட்ட கஷ்டம், துயரம், துன்பங்களுக்கெல்லாம் வாராகி அன்னை ஒரு முடிவை தந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஆரம்பமாக இந்த வருடத்தின் தொடக்கத்திலேயே உங்களுக்கு நல்லது மட்டும் செய்வாள் வாராகி தாய். இப்போ இந்த தேய்பிறை பஞ்சமி ஆரம்பிக்கின்ற நேரத்தை நம்ம பார்க்கலாம். டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி இந்த ஆண்டின் கடைசி நாள் ஞாயிற்றுக்கிழமை காலை 11:52க்கு ஆரம்பித்து மறுநாள் புத்தாண்டு 2024வது வருடம் ஜனவரி மாதம் 1ஆம் தேதி திங்கள் கிழமை பிற்பகல் 2:08 வரைக்கும் தேய்பிறை பஞ்சமி திதி இருக்கின்றது. இதில் நீங்கள் வாராகி வழிபாடு அந்த டிசம்பர் 31ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையும் செய்யலாம். இரவு பூஜை மாலையிலிருந்து நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம். அல்லது புத்தாண்டின் முதல் நாள் நல்ல ஒரு நாள், நல்ல ஒரு நேரம், பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் தாராளமாக வாராகி வழிபாடு செய்யலாம். உக்கிரமான தெய்வமாக இருந்தாலும் வாராகி அன்னை குழந்தை உள்ளம் கொண்டவள். நாம் கேட்கின்ற வரங்கள் அனைத்தையுமே அள்ளி தருபவள். நல்ல மனதோடு நம்ம மனமாற வாராகியை வழிபடும் பொழுது நிச்சயமாக நீங்கள் என்ன வரம் கேட்டாலும் அதை அன்னை அள்ளி தந்து விடுவாள். அதுவும் வருடத்தின் முதல் நாள் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ, இந்த வருடம் எனக்கு இப்படிலாம் அமையணும் அப்படின்ற உங்களது முதல் வேண்டுதலை முதல்ல நீங்கள் வாராகி அன்னையிடம் வையுங்கள். நிச்சயமாக அதை முதல் ஆளாக வாராகி அன்னை உங்களுக்கு நிறைவேற்றி தந்து விடுவாள். இப்போது நம்ம சொன்ன மாதிரி அந்த வாராகி வழிபாடு 31ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணி 5 மணியிலிருந்து நீங்கள் இரவு 11 மணி வரைக்கும் தாராளமாக செய்யலாம். 12 மணி வரைக்குமே தாராளமாக செய்யலாம். மறுநாள் பார்த்தீங்கன்னா அந்த பிரம்ம முகூர்த்தம், புது வருடத்தன்று பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்தால் இன்னுமே உங்களுக்கு சிறப்பான பலன் வந்து கிடைக்கும். செவ்வரளி மலர்களை சாற்றி அல்லது செம்பருத்தி பூ மலர்களை சாற்றி பஞ்ச தீபத்தை நீங்கள் ஏற்றி வைத்து வாராகி அன்னை முன்பு உட்கார்ந்து நீங்கள் வந்து வழிபாடு செய்யலாம். மனமாற பிரார்த்தனை செய்யலாம். ஒரு நெய்வேத்தியமாக நீங்கள் வந்து எளிமையாக ஒரு பானகத்தை செய்து வைக்கலாம் அல்லது பாலில் மஞ்சத்தூள் கலந்து வைக்கலாம். ஒரே ஒரு மாதுளம் பழத்தை நீங்கள் உடைத்து தேனூற்றி வைத்தால் கூட அதை அன்னை மனமாற ஏற்று உங்கள் வாழ்க்கையில் அந்த லக்ஷ்மி கடாட்சத்தையே கண்டிப்பாக அள்ளி தருவாள். இதற்கு அப்புறமா நீங்கள் வந்து நம்ம சொல்கிற இந்த பரிகாரத்தையும் செய்யுங்க. உங்கள் வருடம் முழுவதும் வாழ்க்கை இனிமையாக இருப்பதற்கு ஒரு பிளேட்டில் இந்த மாதிரி ஒரு 2 கை நிறைய அந்த பச்சரிசியை அள்ளி அந்த பிளேட்டில் வந்து வச்சுருங்க. இது வந்து நீங்கள் வாராகி பூஜை செய்யும் பொழுது செய்ய வேண்டும். விளக்கெலாம் ஏற்றி வைத்து விட்டு அந்த நெய்வேத்தியம்லாம் வச்சதுக்கு அப்புறமா இந்த மாதிரி பச்சரிசியை 2 கைகளால் அள்ளி வாராகி அன்னை முன்பாக வைத்து ஒரு வெள்ளைக்கட்டி துண்டு, ஒரு சின்ன பீஸ் அந்த வெல்லத்தை வந்து உங்கள் கைகளில் வச்சுட்டு வாராகி அன்னையிடம் என்ன உங்களுக்கு வரமாக வேண்டுமோ அது வந்து சொந்த வீடு, சொந்த நிலம் அல்லது வருமானம் அதிகரிக்க, வண்டி வாகனம் ஏதாவது வாங்க, தங்கம் வாங்க, அல்லது உங்களுக்கு வந்து ஏதாவது வேலை கிடைக்க, திருமணம் நடக்க, என்ன மாதிரியான உங்களுக்கு வந்து வழிபாடு வைக்கணுமோ, என்னெல்லாம் வேண்டுமோ அதை வந்து நீங்கள் வந்து நிறைவேற்ற சொல்லி நீங்கள் வாராகி அன்னையிடம் மனமாற நீங்கள் வந்து வேண்டுங்க. நம்மளுக்கெல்லாம் நிச்சயமாக வருடம் தொடங்கும் பொழுது ஒரு ஆசை வந்து கண்டிப்பாக இருக்கும். சென்ற வருடம் மாதிரி இல்லாமல் இந்த வருடம் எனக்கு வந்து நான் இதை வந்து சாதித்து காட்ட வேண்டும், இது வந்து எனக்கு வந்து நடக்க வேண்டும், நான் வந்து வீடு கட்டி குடியேற வேண்டும், இந்த வருடத்திற்குள் இருக்கின்ற கடனை வந்து அடைக்க வேண்டும், இப்படி எல்லாருக்குமே ஒரு ஆசை வந்து கண்டிப்பாக இருக்கும், ஒரு பெரிய ஆசை. இதை வந்து இந்த வருடத்தின் முதல் நாள் இந்த தொடக்கத்தில் நீங்கள் வாராகியிடம் வேண்டுதலாக வைக்கும் பொழுது அதை நிச்சயமாக உங்களுக்கு வாராகி அன்னை நிறைவேற்றி கொடுப்பாள். அதனால் இந்த கையில் வெல்லத்தை வைத்து நீங்கள் மனமாற 1 நிமிடம் 2 நிமிடம் நீங்கள் வாராகி வஜ்ரகோஷம் அப்படின்னு சொல்லலாம், வாராகி தேவியை போற்றி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த பிரார்த்தனையை வந்து வையுங்கள். பிரார்த்தனை செய்து முடித்ததுக்கு அப்புறமா நீங்கள் வந்து இந்த வெல்லத்தை அந்த பச்சரிசி மேலே வச்சுட்டு வாராகி அன்னையிடம் நீங்கள் வந்து அதை வந்து வச்சுருங்க. இது வந்து நீங்கள் டிசம்பர் 31ஆம் தேதி செய்கிறீங்க அப்படின்னா அது இரவு முழுவதும் வாராகி அன்னை முன்பாக இருக்க வேண்டும். மறுநாள் புத்தாண்டு அன்று அதை வந்து சர்க்கரை பொங்கலாக நீங்கள் வந்து செய்து நீங்கள் அதை வாராகி அன்னைக்கு படைத்து, அதாவது உங்களுடைய ஆசை, கனவு, லட்சியம் எல்லாத்தையும் சொல்லி அதை வந்து வேண்டியிருக்கீங்க.
அதை வந்து ஒரு பிரசாதமாக திருப்பி வாராகி அன்னை முன்னால் அந்த இனிமையான சர்க்கரை பொங்கலை வச்சு நீங்கள் மறுநாளும் பஞ்சமி திதி இருக்கிறதுனால 2 மணி வரைக்குமே இருக்குது. நீங்கள் வைத்து படைத்து நீங்கள் வந்து அதை பிரசாதமாக எடுத்துக்கொள்ளுங்கள். நிச்சயமாக நீங்கள் வேண்டிய வரம் அனைத்தையுமே வாராகி அன்னை அள்ளி கொடுப்பாள். நீங்கள் கேட்டதையும் உங்களுக்கு வந்து நிறைவேற்றி கொடுப்பாள். நீங்கள் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை செய்கிறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்த பூஜை 5:30 6 மணிக்குள்ளே நீங்கள் முடிச்சிருவீங்க. அதுக்கப்புறமா நீங்கள் ஒரு 8-9 மணிக்கு அந்த பச்சரிசியை எடுத்து பொங்கலாக வைத்து அதை வாராகி அன்னைக்கு படைத்து ஒரு கற்பூர ஆரத்தி மட்டும் காண்பித்து தீபத்தை ஏற்றி வைத்து வழிபட்டு நீங்கள் அதை வந்து பிரசாதமாக எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் வேண்டும் வரத்தை நீங்கள் பெறுவதற்கு இது ஒரு அற்புதமான ஒரு பரிகாரம். இதை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த புது வருஷத்தில் தேய்பிறை பஞ்சமி அற்புதமான நாளில் நீங்கள் செய்யும் பொழுது அந்த வாராகி அன்னை மனம் மகிழ்ந்து உங்களுக்கு நீங்கள் வேண்டிய வரத்தையும் கொடுத்து இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு ஒரு இனிமையான அந்த சர்க்கரை பொங்கல் போலவே ஒரு இனிமையான வாழ்க்கையும் தருவாள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.